மக்கள், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா திவ்யா சத்யராஜ் அவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களோட மகள், இது ஒரு அடையாளம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் இவங்க பெரிய லெவலில் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது ரெண்டாவது விஷயம். மூணாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திமுகவோட தகவல் தொழில்நுட்ப அணியோட துணை செயலாளராக இருக்காங்க. இத்தனை அடையாளத்தோட பயணிக்கக்கூடிய இவங்களை பற்றி தான் பேச போகிறோம். இவங்களுடைய முதல் நேர்காணலாம் நான் பார்த்தேன். எதனால அரசியலுக்கு வந்தாங்க, எதனால திமுகவில் ஜாயின் பண்ணாங்கன்னு சொல்லி முதல் நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. ஒன்று என்னோட குறி வந்து ஒன்று சென்னை மேயர் இல்லை கோவை மேயர், ரெண்டில் ஏதோ ஒரு இடத்த நான் அடைஞ்சிருவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவங்களுடைய இலக்கை அவங்க அடைய வாழ்த்துக்கள். எப்படி வேணால் நீங்கள் பயணிக்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி பயணிக்கிறீங்கன்னா உதயண்ணா விசஸ் விஜய் அண்ணா அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் போகிறீங்க, இல்லைனா விஜய் அண்ணா விசஸ் அஜித் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் போகிறீங்க, இல்லை விஜய் அண்ணா விமர்சிக்கணும்னா த்ரிஷா இல்லை கீர்த்தி சுரேஷ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத சில நடிகைகளை உள்ளே இழுக்கிறீங்க. விஜய் அண்ணா அப்படிங்கிற அந்த இண்டிவிஜுவலை உங்களால் விமர்சிக்க முடியாது, உங்களுக்கு ஒரு துணை தேவைப்பட்டு தான் தொடர்ச்சியாக விமர்சிக்கிறீங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அஜித் விஜய் அப்படிங்கிற கான்செப்டை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நபரோட நீங்கள் உதாரணம் காமிச்சு, எங்க ரஜினியெல்லாம் வந்து புதுமுக நடிகரை பார்த்து பயப்படுவாங்க, சினிமாவுக்கு வந்து புதுசு புதுசாக யாராவது வந்தாங்கன்னா பயப்படுவாங்களாங்க. எங்கள் உதயண்ணாவும் அப்படித்தாங்க, புதுசாக அரசியலுக்கு வந்து விஜயண்ணாவை பார்த்து ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லி உதயண்ணா விசஸ் விஜய் அண்ணா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனாக ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சகோதரி நிறையா வருத்தப்படுறாங்க. தவெக தோழர்கள் பார்த்தீங்கன்னா தனி மனித தாக்கல் நடத்துகிறாங்க, ஆபாசமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சகோதரி வருத்தப்படுறது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சரி ஓகே, எங்கள் பசங்க அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் கருத்தியல் ரீதியாக உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் விவாதம் பண்ணுறேன். அதாவது ஒரு 5 பாயிண்ட் எடுத்து வைக்கிறேன். உதய் என்ன இப்படி இருக்கார், விஜய் என்ன இப்படி இருக்காருன்னு சொல்லி ஒரு 5 பாயிண்ட் எடுத்து வைக்கிறேன். இந்த மாதிரி உரையாடல்கள்லாம் நாங்கள் பெருசாக பண்ணது கிடையாது. ஏன்னா எங்கள் அண்ணா யாருங்கிறது தெரியும், உதய் அண்ணா யாருங்கிறது தெரியும். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறதுங்கிற அந்த சின்ன புள்ள அரசியல் நாங்கள் பண்ணது கிடையாது. நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு பதிலடியாக நாங்கள் பண்ணுறோம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் சகோதரி, ரெண்டு பேருமே நடிகராக இருந்து அரசியல் களத்துக்கும் வந்தவங்க. ரெண்டு பேரோட நடிப்பு இந்த அரசியல் ரெண்டுக்கு இடைப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய சில முரண்பாடுகள், சில வேறுபாடுகள் நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உதயநிதி அவர்களை பற்றி தனிப்பட்ட முறையில் பேசணும்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பு கம்பெனி ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிக்கிற ஆர்வம் அவருக்கு வந்துச்சு, சினிமாவில் நடித்தார், ஒரு இடைக்கால நடிகராக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் களத்துக்கு வந்துட்டார். இதனால பார்த்தீங்கன்னா இவர் வந்து உதயநிதி அவர்கள் வந்து சினிமா விட்டு வெளியே போகும்போது சினிமா இண்டஸ்ட்ரியாக அழுகிற மாதிரி எந்த விதமான விஷயமும் நடக்கலை. அவரோட ரசிகர்கள் வந்து ஏன் நீங்கள் நடிப்பை விட்டீங்கன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே கேட்ட மாதிரி நான் ஒன்றும் பார்க்கல. அப்படியே கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவை எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், தன்னுடைய சின்ன வயசுலேயே சினிமா தான் தனக்கான பாணி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. சினிமாவுக்கு போகிறதுக்காண்டி தன்னுடைய தந்தையோட உதவியோட, நானே சொல்கிறேன், தந்தையோட உதவியோட சினிமாவுக்கு போனார். அதுக்கப்புறம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் தன்னுடைய திறமை மூலமாக நின்னார். இன்னைக்கு சினிமாவோட உச்ச நட்சத்திரமாக இருந்தார். உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மாஸ்டர் அப்படிங்கிற அந்த திரைப்படம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோவிட்ல பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியே ரொம்ப கீழே இருந்துச்சு. மாஸ்டர் அப்படிங்கிற அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் பார்த்தீங்கன்னா அந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அந்த சமயத்தில் உத்வேகம் கொடுத்தது அப்படிங்கிறது உங்கள் பார்வைக்கு விட்டுறேன். இப்படிப்பட்ட ஒரு உச்ச நட்சத்திரம் சினிமா விட்டு அரசியல் களத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் ரசிகராக இருக்கக்கூடிய எங்களுக்கு சின்ன வருத்தங்கள் இருந்தாலும் அதை அத்தனையும் தாண்டி தலைவன் நம்ம கூட வராயா அப்படின்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அண்ணாவை வரவேற்கிறோம். ரெண்டு பேருக்கு நடுவில் இன்னொன்று மாறுபாடுகள் இருக்கு. இவர் அரசியலுக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கட்டுமானம் இருந்த ஒரு கட்சி, ஆட்சி அதிகாரத்தில் 5க்கும் மேற்பட்ட முறை இருந்த ஒரு கட்சியோட இணைந்து பயணிச்சார். ஆனால் விஜய் அண்ணா பார்த்தீங்கன்னா எந்தவித கட்டுமானமும் இல்லாமல் தன்னுடைய ரசிகர் படையை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அரசியல் இயக்கமாக மாற்றுறதுக்கு அந்த கட்டுமானத்தை கீழேந்து எழுப்பி கொண்டு வரார். அதாவது ஆல்ரெடி கட்டுமானத்தில் இருக்கிற இடத்துல கூச்சவர் உதயநிதி அவர்கள். ஆல்ரெடி கட்டுமானம் எதுவுமே இல்லாமல் தன்னுடைய சொந்த சக்தி மூலமாக ஒரு கட்டுமானத்தை நடிகராக இருந்து அரசியல் களத்தில் எமர்ஜ் பண்ணி ஒருத்தர் வராரு. ரெண்டு பேரோட கம்பேரிசனில் நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு விஜய் அண்ணா தான் ஸ்கோர் பண்ணுறாங்க. இது ஒன்றா. இப்போ ரெண்டாவது நடிகர் அப்படிங்கிற பாணியிலே பேசுவோமே. சரி, நடிகர் டு அரசியலுங்கிற இடத்துல விஜய் அண்ணா ஸ்கோர் பண்ணலாம். நடிகராக யாருங்க ஸ்கோர் பண்ணுறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட வாழ்க்கை வந்து எவ்வளவு பொது வாழ்க்கை வந்து எவ்வளவு ஆவணப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் உதயநிதி அவர்கள் நம்ம எடுத்து பார்த்தோம்னா 1977 பிறந்திருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2008 வரைக்கும் இவர் என்ன பண்ணார் என்ன செஞ்சாருங்கிறது நான் யாருக்குமே தெரியல. நடுவில் பார்த்தீங்கன்னா 2002க்கு இவர் கல்யாணம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் கொஞ்சமாக 4 பேருக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் யாருங்கிறது யாருக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. 2008 பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கம்பேரிசன் பண்ணுறீங்கல்ல திவ்யா சத்யராஜ் அவர்களே, இந்த கம்பேரிசன் பண்ணுற ஒருத்தர் இருக்கார்ல, இவர் நிறுவனம் ஆரம்பிக்கும் போது யார் தெரியுமா ஹெல்ப் பண்ணாரு? அந்த நிறுவனத்தோட முதல் படமா இவர் யாரை வச்சுமா தயாரிச்சாரு? குருவி அப்படிங்கிற படத்தை தான் தயாரிச்சாரு. அந்த படத்துக்கு அடையாளம் கொடுத்தது எங்க அண்ணன் தான். எங்க அண்ணன் மூலமாக தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கே உதயநிதி அவர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் சில திரைப்படங்கள் நடிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா விட்டு வெளியே வந்து இன்னைக்கு இருக்காப்ல. ஆனால் 2008க்கு முன்னாடி உதயநிதி அவர்கள் என்ன பண்ணாங்க என்ன செஞ்சாங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த சினிமா பயணத்தில் இருக்கும்போது எவ்வளோ மக்கள் தொண்டு செஞ்சாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. செஞ்சாங்களா செய்யலையாங்கிற டவுட்டு கூட எங்களுக்கு இருக்கு. ஆனால் விஜய் அண்ணாவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை முழுக்க ஆவணப்படுத்தப்பட்டது. தன்னுடைய ரசிகர் மன்றத்தை நட்பணி மன்றமாக மாத்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக மாத்துறாரு. 2009லேருந்து இவர் எவ்வளோ தூரம் எவ்வளோ வீரியமாக நல்லது செஞ்சார் அப்படிங்கிறது ஊருக்கே தெரிஞ்சது. எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக இருந்து அரசியல் களத்தில் எந்தெந்த இடத்துல மக்கள் பக்கம் நிற்கணுமோ ஜல்லிக்கட்டில் நின்னாரு, அனிதா விவகாரத்தில் நின்னாரு, தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கு போனாருன்னு சொல்லி தான் நடிகர் அப்படிங்கிற போர்வையில் இருந்தாலும் தான் இந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சோங்கிறத பேசுறதுக்கு எங்கள்கிட்ட 25 நிமிஷம் ஃபுட்டேஜ் இருக்கு. அந்த ஃபுட்டேஜை நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். அந்த ஃபுட்டேஜ் ஆல்ரெடி பொது வழியில் இருக்கு. நடிகர் இவருக்கு சினிமாக்கும் இவர் ஒரு சினிமாலேருந்து டைரக்டாக கூச்சவர்னு சொல்றீங்க. சினிமாவில் இருந்து பயணிச்சாலும் இந்த சமூகத்தின் மேலே என்ன அக்கறை இருக்கு என்ன செஞ்சாருங்கிறத எங்கள்கிட்ட பேசுறதுக்கு 25 நிமிஷத்துக்கு விஷயம் இருக்கு. ஆனால் உதயநிதி அவர்கள் நடிகராக இருக்கும்போது, நடிகருக்கு முன்னாடி இருக்கும்போது அவர் என்ன செஞ்சார், அவரை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கிற கேள்வியை திவ்யா சத்யராஜ் அவர்கள் உங்களுக்குள்ள கேட்டுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு உணர்வுபூர்வமான பதில் கிடைக்கும். இது என்னோட ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது ஒரு விஷயத்துக்கு போறேன்.
இப்போ எங்கள் அண்ணன் அரசியல் களத்துக்கு வந்துட்டாங்க. அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ரசிகர்களாக இருக்கக்கூடியவங்களை தொண்டர்களாக மாற்ற முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அரசியல் தெளிவை தாவேக்காவில் இருக்கவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா அறிக்கைகள் மூலமாக எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கூடுமானவரை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொன்னார். அந்த கமிட்மெண்ட் முடியும் தருவாயில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் மட்டும்தான், எனக்கு வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி அடுத்த 30 வருஷம் அரசியல் களத்தில் மட்டும்தான் பயணிக்க போறார். அதாவது அறிக்கை மூலமாக ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்துக்கிட்டு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் 4 இருக்குங்க, இது இந்த மாதிரிலாம் இருக்குங்க, சிஏஏ நான் எதிர்க்கிறதுக்கு இந்த காரணம் இருக்குங்க, வகுப்பு விஷயத்தில் இந்த மாதிரி இருக்குதுங்க, எங்களுடைய கொள்கை தலைவரை பிஜேபி அவமதிக்குதுங்க, இது என்னோட கண்டனங்கள், அம்பேத்கர் அவமதிக்குதுங்க, அதுக்கு என்னோட கண்டனங்கள்ங்கன்னு சொல்லி அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய செய்திகளை தன்னுடைய அறிக்கை மூலமாக ஒரு தெளிவை கொடுத்துக்கிட்டு இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் வெளியிடுற அறிக்கை எத்தனை இருக்கு, விஜயண்ணா வெளியிடுற அறிக்கை என்ன இருக்கு. ஒருத்தர் நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தார், கம்பாரிசன் பார்த்தோம். நடிகராக இருந்து என்ன பண்ணாங்கிறத பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக மாறிட்டாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே அரசியல்வாதியாக மாறின பிறகு எங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா அறிக்கை மூலமாக தெளிவை கொடுத்து கொண்டே இருக்கார். ஆனால் உதயநிதி அவர்கள் கடைசியாக என்ன அறிக்கை வெளியிட்டாங்க? என்னுடைய நினைவுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. முரசொலி மாறன் இருக்கார் பார்த்தீங்களா, முரசொலி செல்வம் இருக்கார் பார்த்தீங்களா. முரசொலி செல்வம் அவர்கள் இறந்து போன போது பார்த்தீங்கன்னா அவரை பற்றி ஒரு வருத்த கடிதமாக ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதம் வந்து ஒரு 2-3 பக்க கடிதம் இருந்துச்சு. அதற்கு முன்னாடி துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் மூலமாக பார்த்தீங்கன்னா சொல் கிடையாது, செயல் மூலமாக நான் என்னுடைய பணியை காமிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. இந்த அரசியல் களத்தில் எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது, எவ்வளவோ பாலிசி நடக்குது, எவ்வளவோ விதமான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதை பற்றி ஒரு தெளிவான புரிதலை கட்சிக்கு கட்டுப்பட்டு உதயநிதி அவர்களோட அறிக்கைகள் எவ்வளவு தூரம் வந்திருக்கு, உதயநிதி எந்த மாதிரி அறிக்கைகள் இதுவரைக்கும் வெளியிட்டிருக்காங்க, எந்த அறிக்கையில என்ன அரசியல் தெளிவை தன்னுடைய ரசிகராக இருந்து, ஏன்னா அவர் ஒரு நடிகராக இருந்து அரசியல் களத்துக்கு வந்தவர், தன்னுடைய ரசிகர்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லை, அது பிஜேபிக்கு எதிரான பிரச்சனையா இருக்கட்டும், அது எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் என்ன அரசியல் தெளிவாக கொடுத்திருக்காரு. எங்க அண்ணன் செய்தியாளர் சந்திக்கலன்னு சொல்றீங்க, ஆல்ரெடி செய்தியாளர் சந்திச்ச ஃபுட்டேஜ் இருக்கு. எவ்வளவு தூரம் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைக்கு எந்த கான்ட்ரஸ்ட்டுக்கு நான் செய்தியாளர் சந்திக்கிறேன், இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலமா நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா செய்தியாளர் விஷயத்திலே ஒரு தெளிவை கொடுத்திருக்காரு, அறிக்கைகள் மூலமாகவும் ஒரு தெளிவை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் உதயநிதி அவர்கள் என்ன செஞ்சிருக்கார், என்ன தெளிவு கொடுத்திருக்கார். போற போக்குல ரெண்டு விஷயம் செய்தியாளர் சந்திச்சுட்டு பேசிட்டு போவாரு. இதை தாண்டி உதயநிதி அவர்கள் அறிக்கை மூலமாகவும் சரி செய்தியாளர் மூலமாகவும் சரி எந்த விதமான அரசியல் தெளிவும் கொடுக்கல. அப்ப இவருக்கும் இவருக்கும் கம்பேரிசன் பண்றது சரியா இருக்குமா? அடுத்து திவ்யா சத்யராஜ் அவர்களே, 3 விஷயத்துல உங்களால் பதில் சொல்லியிருக்க முடியாது. நாலாவது ஒரு விஷயம் கேட்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தாவேக்காங்கிற கட்சியை விட்டுருங்க, திமுகங்கிறத விட்டுருங்க, கலைஞர் ஸ்டாலின் அதெல்லாம் விட்டுருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயண்ணா சைடில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தோழர்கள் எல்லாரையும் விட்டுருங்க. இங்கே விஜய் அப்படிங்கிற ஒருத்தரை தனியாக எடுத்துப்போம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி அப்படிங்கிற ஒருத்தரை தனியாக எடுத்துப்போம். ரெண்டு பேரும் அரசியல் களத்துக்கு வந்து என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இப்போ உதயநிதி அவர்கள் வந்து அரசியல் களத்துக்கு வந்து ஒரு 7 வருஷம் இருக்குமா? 7 வருஷத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார், விஜய் என்ன என்ன பண்ணியிருக்கான்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா +2 10th மாணவர்களை உத்வேகப்படுத்துகிற மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அந்த மாணவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். இது இந்த சமூகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டப்பாக இருக்குது. படிக்கிற குழந்தைய பாராட்டுறதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு எங்கள் அண்ணன். இது ஒன்றா. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொதுத் தலைவராக மாற்றுறதுக்கான முயற்சி இருக்கார். அம்பேத்கர் ஜெயந்தியை பார்த்தீங்கன்னா தவெக கொண்டாடின மாதிரி சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன், இந்த அரசியல் களத்தில் வேற எந்த கட்சியுமே கொண்டாடல. எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை பொது தலைவராக மாற்றிருக்கார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார், ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருந்தார் நீயானால. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி பெருமை அத்தனையும் விட்டுட்டு அவரோட ஒரே தீர்வு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகன்னு சொல்லி பல்வேறு கட்சிகள் இங்கே இருந்தாலும் அவரோட ஒரே தீர்வு தாவேக்காவா இருக்கு. ஏன் தாவேக்காவா இருக்கு? இது எங்க அண்ணன் ஏற்படுத்தின மாற்றம். அடுத்து பார்த்தீங்கன்னா வகுப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு பக்கபலமாக நிப்பேன்னு சொன்னார். எங்க அண்ணன் இன்னைக்கு சட்ட போராட்டத்தோட உச்சகட்ட போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அபிஷேக் மனு சிங்விமாய் உச்சகட்ட வழக்கறிஞரை வச்சு இஸ்லாமியருக்கு பக்கபலமாக நின்று பிஜேபிக்கு சம்பட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி மாற்றத்தை எங்க அண்ணன் அரசியல் களத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த பக்கம் உதயநிதி அப்படிங்கிற இண்டிவிஜுவல், அந்த உதயநிதிங்கிற ஒருத்தர் இந்த அரசியல் களத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இது வரைக்கும் இந்த அரசியல் இப்படி போயிட்டு இருக்கு, உதயநிதி வருகையால் இப்படி திரும்பி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வை திவ்யா சத்யராஜ் அவர்களால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது என்னுடைய நாலாவது பிரதானமான வாதமாக இருக்கு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஒன்று, இதை நான் சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். இப்போ தனிப்பட்ட வாழ்க்கையில் தனிப்பட்ட ஒருத்தர் இருக்காங்களா, அரசியல் கிரசியல் நடிகர் இது எல்லாத்தையும் விட்டுருங்க, தனிப்பட்ட விதத்தில் பார்த்தீங்கன்னா யாரையாவது எங்கள் அண்ணன் தரைக்குறைவாக பேசியிருக்காங்களா? எடப்பாடி பழனிசாமியும் சசிகலா அவர்களையும் தொடர்புபடுத்தி பாவாடை கீழே போய் பார்த்தோம்னாலே நீ அப்படின்னு சொல்லி தரைக்குறைவான வசனத்தை பேசினது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நேர நிர்வாகங்கிறது ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி கட்சிக்காரங்களே கொதிக்கிற வகையில் நேர நிர்வாகம் செய்கிறவர் இவர். அதாவது தனக்கு கட்சியில் பதவி கொடுக்கலன்னு சொல்லி அரசு நிகழ்ச்சிகளை புறக்கணிக்கக்கூடியவர் இவர். இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் நேர நிர்வாகம். இங்கே பார்த்தீங்கன்னா மீட்டுங்கிறது ஒன்று திரையுலகத்தை பெருசாக உழுக்குனுச்சு. எங்கள் அண்ணன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, வருமான வரித்துறையில் சின்ன புகார் வந்துச்சு. அந்த புகார் சம்பந்தப்பட்ட வழக்கு எதுவும் இப்போ நடக்குதா? ஏன்னா அந்த புகார் வந்து ஒரு போலி புகார், ஒரு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுங்கிறது முடித்து வைக்கப்பட்டுச்சு. ஸோ நேர்மை அப்படிங்கிற விஷயத்தில் எங்கள் அண்ணனை குறை சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா அடுத்தவரை மதிக்கிறது அப்படிங்கிறதுல எங்கள் அண்ணனை குறை சொல்ல முடியாது. பேச்சுக்கள் அப்படிங்கிற முறையில் எங்கள் அண்ணனை குறை சொல்ல முடியாது. எந்த இடத்துலையுமே இது மூணுலையுமே ஒழுங்கா இல்லாத ஒருத்தரை எப்படி கம்பேர் பண்ணுவீங்க? நான் சொல்றது அரசியல், நடிகர் இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு ரெண்டு இண்டிவிஜுவல்ல எல்லா விதத்திலையும் சரியா இருக்கக்கூடிய ஒரு மனிதர், எந்த விதத்திலையும் சரியில்லாத ஒரு மனிதர், இந்த விவாதமே எப்படி இருக்கு? இந்த விவாதத்துக்கு துளியும் சம்பந்தம் இல்லாமல் இந்த மாதிரி ஒப்பீடுகளை போட்டுட்டு ரஜினியை வச்சு ஒரு மார்க்கெட்டிங்கை பண்றது, அஜித் அவர்களை வச்சு ஒரு மார்க்கெட்டிங்கை பண்றது, கீர்த்தி சுரேஷ் அவர்களை வச்சு ஒரு மார்க்கெட்டிங் பண்றது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா த்ரிஷா அவர்களை வச்சு ஒரு மார்க்கெட்டிங் பண்றது. அதாவது எங்க அண்ணன் விஜய் அவர்களை விமர்சிக்கிறதுக்கு விஷயம் கிடையாது, இவங்களா வச்சு விஜய் அவர்களை விமர்சிக்கிறீங்க. நான் உதயநிதி அவர்களை மட்டும் பற்றி பேசினாலும் 10 நிமிஷம் என்னால் உட்காந்து பேச முடியும், யாரோட கம்பேரிசன் இல்லாமல், யாரை பற்றியும் கம்பேர் பண்ணாமல். ஏன்னா எங்கள்கிட்ட விமர்சிக்கிறதுக்கு விஷயம் இருக்குது, உங்கள்கிட்ட விமர்சிக்கிறதுக்கு விஷயம் கிடையாது. அதனால தான் அந்த கம்பேரிசன் விமர்சனத்தை தொடர்ச்சியாக முன்வைக்கிறீங்க. ஸோ திவ்யா சத்யராஜ் அவர்களே, உங்களுடைய அரசியல் இலக்கை நீங்கள் அடைகிறதுக்கு என்னால் எனக்கு வந்து மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனால் நீங்கள் பொது வெளியில் தோற்று போயிடுவீங்க. தயவு செய்து சொல்கிறேன், உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் அப்பாவுக்கு, உங்கள் அண்ணனுக்குங்கிற ஒரு மரியாதை அந்த சமூகத்தில் இருக்குது. அந்த மரியாதையை உங்களுடைய செயல்பாடுகள் அடுத்த கட்டமாகவும் ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கணுமே தவிர அந்த மரியாதை குறையிற மாதிரி தயவு செய்து நடந்துக்காதீங்க. ஸோ நீங்கள் அரசியல் பேசுங்க, அரசியல் செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அதை நாகரிகமான முறையில் செய்யுங்க. தேவையில்லாமல் அந்த கம்பேரிசன் அரசியல் செய்கிறேங்கிற பேரில் மக்கள் மத்தியில் அதிருப்தியை சம்பாதிச்சிக்காதீங்க. மக்கள் மத்தியில் அதிருப்தியை சம்பாதிச்சிங்கன்னா உங்களுடைய அரசியல் இலக்குகள் நிச்சயமாக அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்த மிக முக்கியமான பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக டிவிகே சார்ந்த பல விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.